வணக்கம் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா லண்டனில் இருக்கோம். உங்களுக்கு லண்டன் பாஷையில் சொல்லணும்னா சந்து சந்தா உங்களுக்கு எல்லா இடத்தையும் காமிக்க போகிறோம். அப்படி நீங்கள் பார்க்குறாந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம எங்கெங்கே போகிறோம், லண்டனில் இருக்க ஒவ்வொரு சந்தையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா லண்டனில் ஈஸ்டாம்ங்கிற இடத்துல இருக்கிறோம். அப்படியே நம்ம நடந்து ஈஸ்டாம் ஸ்டேஷனை நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே உள்ள தெரு எல்லாம் அப்படி தான் இருக்கும், வீடு எல்லாமே இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து வின்டருங்கிறனால மரத்தில் இலையெல்லாம் கொட்டி கீழே எல்லாம் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க. கொட்டி முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்படி இன்னொரு ரைட்டு திரும்பி இன்னொரு லெஃப்ட்டு திரும்பினோம்னா மெயின் ரோடு வந்துடும். நல்லா இருக்குல்ல ஏரியா. நம்ம அந்த அந்த எண்டில் தெரியுறது தான் மெயின் ரோடு. இங்கேருந்து பார்த்தா அந்த ஒரு சிக்னல் தெரியுதா அந்த இடம்.
ரொம்ப ஒரு மாதிரி கலீஜா இருக்குடா.
பிரச்சனை இல்லை, அவன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத காமிப்போம். லண்டன்னா அப்படி தான் இருக்கும். அங்கேருந்து ஒரு கனவு காமி கனவு காண்றோம்ல, அங்கேருந்து கனவு காண்மையில் இங்கேருந்து நேராக பார்த்தோம்னா லண்டன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பார்க்கட்டும். ஈஸ்டாமோட மெயின் ஏரியா. இங்கே பொதுவாக இந்தியர்கள், தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லாரும் வசிக்கிற இடம். ஈஸ்டாமோட மைய பகுதி. ஈஸ்டாமின் மைய ஈஸ்டாம் ஸ்டேஷனுக்குள்ள போக போகிறோம் நம்ம.
Customer information. Keep your belongings.
Train நிக்குது, இதுல போமா அடுத்த ட்ரெயின்ல போவோம்.
வா வா போயிடுவோம். போக மாட்டாது, மயிலண்டு போய் மாறி போகிறதா?
போய் மாதிரி போவோம். நல்லா இருக்கா?
நான் பேசுகிறேன் பேசுகிறேன். ம் கொடுங்க.